வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா வேன் எடுத்துகிட்டு ஐயப்பன் கோயில் தான் போக போகிறோம். அதுக்கு முதல்ல வேனை சர்வீஸ் விடணும். சரி வாங்க, வேன் எடுத்துகிட்டு நம்ம சர்வீஸ் சென்டருக்கு கிளம்பலாம். முதல்ல வாட்டர் சர்வீஸுக்கு போயிடலாம். வண்டியை மெதுவாக வெளில எடுப்போம். வண்டிக்கு அலங்காரம்லாம் பண்ணணுங்க. வாங்க வண்டி எடுத்துகிட்டு போய் முதல்ல குளிப்பாட்டி கூட்டு வந்துடலாம் நம்ம தலைவனை. என்னங்க வெறும் டிராஃபிக்காக இருக்குது போகிறப்பயே. இங்கேருந்து ஊர் உள்ளாரே போகிறப்பயே எம்மோ டிராஃபிக் இருக்குன்னா மெயின் ரோட்டில் எம்மோ டிராஃபிக் இருக்கும்னு தெரில. நம்ம வேகமாக போகலாம், ஏன்னா கார்த்திகை மாதம் வேறு வந்துருச்சு. ஐயப்பன் கோயில் ட்ரிப்பு கிடைக்கும். சாமியே சரணம் ஐயப்பா. சரி வாங்க நம்ம போகலாம். நான் என்ன வேகம் போகிறோம் பாருங்கள். வண்டி எப்பயும் வேகமாக போய் போயிட்டே தான் உண்டு. நம்ம ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு வண்டி வாட்டர் சர்வீஸ் பண்ணுற இடத்துக்கு. வாங்க வாட்டர் சர்வீஸ் பண்ணிடலாம். வண்டியை கொண்டு போய் அந்த பக்கமாக கொண்டு வரலாம். இதான் நம்ம வாட்டர் சர்வீஸ் பண்ணுற இடம். வண்டியை வாட்டர் சர்வீஸ் பண்ணிடலாங்க. வாங்க மெதுவாக வண்டியை கொண்டு போகலாம். கொண்டு போய் ஏற்றிடலாம். மெதுவாக எடுத்துகிட்டு போனால் தாங்க வண்டி கிளியர் ஆகும். வண்டியில் உள்ள அழுக்கெல்லாம். அதனால் மெதுவாக எடுத்துகிட்டு போகலாம். வாங்க மெதுவாக வரலாம். ஒரு வழியாக வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சுங்க. வண்டி வாட்டர் சர்வீஸ் போயிட்டுருக்கு. ஒரு வழியாக முடிஞ்சது. நம்ம வண்டியை எடுத்துகிட்டு போயிடலாம். சரி வாங்க நம்ம ட்ரிப்புக்கு கிளம்பிடலாம். ஐயோ ஐயோ, வண்டியை எடுத்த உடனே கூட ஆக்சிடெண்ட்டு, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? சரி வாங்க எடுத்துகிட்டு நேரடியாக கிளம்பிடலாம். நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா நம்மளோட ப பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகிறோம். வண்டியை கொண்டு போய் நிப்பாட்டி நம்ம வந்து வண்டிக்கு அலங்காரத்தை இது பண்ணலாம். வாங்க வண்டி ஒரு வழியாக அலங்காரம் பண்ணியாச்சுங்க. இப்போ கோயிலுக்கு கிளம்பியாச்சு. போய் நம்ம இன்னும் நம்மளுடைய சாமிகளை பிக்கப் பண்ண வேண்டியது தான் பாக்கி. சரி வாங்க வண்டி எடுத்துகிட்டு போகலாம். நம்ம வண்டி வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். பின்னாடியும் ஐயப்பன் சாமி ஃபோட்டோ, முன்னாடியும் ஐயப்பன் சாமி ஃபோட்டோ நம்ம வரைஞ்சிருக்கோம். காட்டுறேன், சீக்கிரமாக போகலாம். தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், முன்னாடியும் வேல் நேமே ஐயப்பான்னு அடி மாற்றியாச்சு. வாங்க போகலாம். எங்கே போய் சுற்றிட்டு இருக்கோம்? ஆமாங்க, ஒரே ஸ்ட்ரைட் பாதை தான் இது. இந்த நேரம் பார்த்து தான் சிக்னல் பண்ணுமா? யாருங்க இவனோ இந்த நேரம் பார்த்து சிக்னல் போடுறானோ? இதுக்கு எப்படி இருந்தாலும் அஞ்சு நிமிஷம் ஆகிடும். எப்படா எல்லோ போடுவீங்க? எல்லோ சிக்னலே போட மாட்டேங்கிறானுங்க. ரெண்டு நிமிஷம் ஆச்சுங்க. போட்டான் எல்லோ சிக்னலு. போடுறா, அடுத்து க்ரீன் குட்றா, க்ரீன் குட்றா, டேய் க்ரீன் கொடுத்துட்டாங்க. வாங்க கிளம்பலாம்.
இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதம் இருந்தோமே, ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே. இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதம் இருந்தோமே, ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே. பப்பா வாசா சபரிகிரீசா சுவாமி அப்பா ஐயப்பா, காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. வம்புகள் பாட நான் இருப்பேனே, வம்புகள் பாட நான் இருப்பேனே, ஒம்படி தேடி நான் வந்தேனே, ஒம்படி தேடி நான் வந்தேனே. தானாக தேடி வந்தோம் உனைக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா, தேடி வந்தோம் ஐயப்பா, உன்னை நாடி வந்தோம் ஐயப்பா. தானாக தேடி வந்தோம் உனைக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா, தேடி வந்தோம் ஐயப்பா, உன்னை நாடி வந்தோம் ஐயப்பா. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். மலையாள காட்டுக்குள்.
ஒரு வழியாக ஐயப்பன் சாமி இருக்க இடத்துக்கு வந்தாச்சு. அப்படியே லெஃப்ட் சைடில் தான் இருக்காங்க. மெதுவாக அந்தாண்ட பக்கம் லெஃப்ட் சைடில் போயிடணும். எஸ், வண்டி வருதா? வண்டி வந்துக்கிட்டே இருக்குது. லெஃப்ட் சைடில் வண்டி வருதுங்க. இப்போ சாயந்தரம்லாங்க, எந்த வண்டி வரல. அந்த பில்டிங்குள்ளார தான் போகணும். போயிடலாம். போய் சீக்கிரமாக கூப்பிட்டுட்டு நம்மளுடைய வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
மெதுவாக மெதுவாக போகலாங்க. இறங்கி போய் பார்த்துட்டு வந்துடும் சாமிங்க இருக்காங்களான்னு. வண்டியை விட்டு இறங்குவோம் முதல்ல. போய் உள்ளார இருக்காங்களான்னு பார்த்துட்டு வந்துடுவோம். சுவாமியே சரணம் ஐயப்பா. எல்லோரும் நிற்கிறீங்களா ஐயப்பா? நிற்கிறாங்க நிற்கிறாங்கங்க. எல்லோரும் நிற்கிறாங்க கிளம்பி ரெடியாக. நம்ம தான் லேட்டு போல். சீக்கிரம் நம்ம போய் வண்டி எடுத்து வந்துடலாங்க. வாங்க வண்டி எடுத்து வரோம். வாங்க வண்டி எடுத்துகிட்டு உள்ளார போயிடலாம். என்னங்க இவ்வளோ டிராஃபிக் ஆயிடுச்சு சத்த நேரத்துலேயே. வாங்க மெதுவாக வரலாம். ஐயோ இடிச்சிருமா? இடிக்கலைங்க, நல்ல வேலை. மெதுவாக வரலாங்க. இது என்ன வீட்டு உள்ளாரையே எல்லோரும் நிற்கிறாங்க. வாங்க வாங்க வாங்க, மெதுவாக ஏறுங்கப்பா எல்லோரும். ஒரு அவசரமும் இல்லை, வண்டியை நிப்பாட்டுறேன், மெதுவாக ஏறுங்க. சாமியே சரணம் ஐயப்பா. வணக்கம் ஐயப்பா. ஆ சாமி சரணம் ஐயப்பா. சரிங்க, ஆளுங்களை ஏற்றியாச்சு, நம்ம கிளம்பலாமா? இன்னும் ஏறிக்கிட்டு இருக்காங்க, கிளம்பலாம். ஒரு நல்ல சாமி பா சாங்காக போட்டுகிட்டு போகலாங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு வைப்பாக இருக்கும். சாமி சாங் போட்டுடலாம். சாமியே சரணம் ஐயப்பா.
தேடி வந்தோம் உனைக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா. உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.